அனைவருக்கும் இணைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் வெல்கம் டு டுவெண்டி போடுற வருஷம் உங்களுக்கு அற்புதமான வருஷமா இருக்கும் ஜனவரி ஜாம் ஜாம் இருப்பீங்க பிப்ரவரி மாசத்துல பில்கேட் அளவுக்கு ஆவீங்க மார்ச் மாசத்துல மார நிமித்தி நடப்பீங்க ஏப்ரல் மாசத்துல ஏடா குடமா பண்ணுவீங்க மே மாசத்துல மென்மேலும் வளருவீங்க ஜூன் மாசத்துல ஜொரம் வந்து சாவீங்க ஜூலை மாசத்துல ஜோனு மழை வந்தாலும் ஆகஸ்ட் மாசத்துல ஆகாயத்துல பரப்பீங்க செப்டம்பர் மாசத்துல செருப்படியும் அக்டோபர் மாசத்துல ஹார்ட் அட்டாக்கும் அதனால எப்பப்ப எங்க என்னென்ன நடக்கும்னு நம்ம கையில ஒண்ணும் இல்ல கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு நீயும் கூட ஒரு பங்கு விகாஷ் எல்லாருக்கும் ஊத போறாங்க ஒரு நாள் சங்கு இந்த வருஷத்துல யாருக்கும் பண்ணாத நீ தீங்கு ஆழா போன இந்த உலகமே